Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேற்றுக்கு உலகநாயகன் Kamalhaasan கொடுத்த ஒரு பேட்டியுடைய காணொலி வந்தது. அதுல வந்து அவர் தன்னுடைய தயாரிப்பு நிறுவனம் பற்றி, அவங்க 40 வருடமா படம் எடுக்கிறோம், அதுல நான் வந்து மிக முக்கியமான கதாபாத்திரங்கள் ஹீரோவா நான் அதுல பல படங்கள் நான் நடிச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் கெரியர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் ஆரம்பத்துல நடிச்சேன். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் முக்கிய கதாநாயகனா மாறினேன். அப்படி நிறைய ஏராளமான படங்கள் நாங்க எடுத்தோம். அந்த கம்பெனி ராஜ்கமல் 40 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து நாங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப என்னுடைய 237வது படம் விரைவில் படப்பிடிப்பு துவங்க போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அன்பறிவு படத்தை ஆரம்பிக்க போறோங்கிறத உலகநாயகன் Kamalhaasan அவரது வாயாலேயே திருவாய் அருளி மலரி இருக்கிறார். ஸோ KH 237 confirmed. April இறுதியில படப்பிடிப்பு ஆரம்பிக்க போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது விகடனுடைய செய்தி. Kamal சாருடைய வாயாலேயே அந்த செய்தி வந்திருக்கு. அது வந்து நேத்திக்கு வந்தது. அது வந்து மெயினா அந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, அவர் ஒரு பிராண்ட் வச்சிருக்காருல, KH house of கதர், அதுல வந்து பர்ஃப்யூம் ஒன்னு ரிலீஸ் பண்ணியிருக்கார் போல் இருக்கு. அவர் எப்படின்னா, எனக்கு வந்து சினிமா துறை கத்துக் கொடுத்தது என்னன்னா, ஒரு விஷயத்த அன்லேர்ன் பண்ணிட்டு லேர்ன் பண்றது. அதுக்கு ஒரு ஜப்பானீஸ் வார்த்தை சொல்றாரு. அந்த ஜப்பானீஸ் வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னோம்னா, ஒரு ஸ்டூடெண்டாவே இருக்கிறது, ஒரு மாணவ மனநிலை. ஒரு செய்தி வந்து ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச மாதிரியே இல்லாமல் புதிதா தெரிஞ்ச மாதிரி ஆச்சரியப்படுறது அந்த வார்த்தை. ஸோ அப்படிதான் இந்த பெர்ஃப்யூமை வந்து ஒவ்வொரு முறையும் போடும் பொழுதும் அது புதுசா இருக்கும், போர் அடிக்காது. நான் என்னுடைய கதாபாத்திரங்களை ஒவ்வொரு படத்துக்குமே நான் வந்து பார்த்து பார்த்து தான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த இன்னொருத்தரோட கொலாபரேட் பண்ணி இந்த பர்ஃப்யூம் வந்து கொண்டு வந்ததை சொல்றாரு. இது பர்ஃப்யூமுக்காக சொல்லப்பட்டதுல பாருங்களேன், எவ்வளவு விஷயங்களை உள்ள கொண்டு வந்து அவர் பேசுறாரு, அவ்வளவு டீப்பா. அதுதான் Kamalhaasan. உலகநாயகன் Kamalhaasan சொல்ற வார்த்தை வந்து சோஷின் அப்படின்னா SOSHIN அப்படின்னா அது ஜப்பானீஸ் ஜென் அவங்களுடைய மொழியில என்ன வருதுன்னா, ஜப்பானிய மொழியில வந்து பிகினர்ஸ் மைண்டு, அப்ப அதாவது ஒரு மாணவ மனநிலை, எப்பொழுதுமே புது விஷயங்களை கற்கக்கூடிய, அதாவது 65 வருஷம் ஆச்சு, இனிமே நீங்க என்ன கத்துக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே சினிமால அப்படின்னா, இல்ல நான் போய் ஏஐ கத்துக்க போறேன் அப்படின்னு புதுசு புதுசா கத்துக்கிறாருல்ல. வயசு வித்தியாசம் பார்க்காம பெரியவர்களா இருந்தாலும் சின்ன பசங்களா இருந்தாலும் அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிறது. இப்ப பல டயலாக்ட் அவர் பேசக்கூடியவர். ஒரு எல்ஏ டயலக்ட், அதாவது தசாவதாரம் படத்துல வரக்கூடிய ஒரு கிறிஸ்டியன் ஃபிளட்சர் அப்படிங்கிற கேரக்டருக்காக லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்கால இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் ஆக்சென்ட்டை வந்து ஸ்ருதிஹாசன்ட்ட கத்துக்கிறாரு. ஸ்ருதிஹாசனுடைய மாணவரா இருக்காரு. இன்னொரு விஷயத்தை வந்து லூஸ் மோகன்ட்ட கத்துக்கிறாரு, சென்னை பாஷை எப்படி பேசணும்னு. இன்னொரு கர்நாடக சங்கீதத்தை கிரேட் லெஜெண்ட் பாலமுரளி கிருஷ்ணா கிட்ட கத்துக்கிறாரு. கே பாலச்சந்தர் கிட்ட பல்வேறு விஷயங்களை கத்துக்கிறாரு. அவர் மூலமாக மிருதங்கம் கத்துக்கிறாரு. அவர் மூலமாக பல விஷயங்கள் ஒவ்வொரு சேலஞ்சா எடுத்து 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 கத்துக்கிட்டு இன்னைக்கு இந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. இன்றும் அவர் ஒரு மாணவரா இருக்காருங்கிறது வந்து அவர் எவ்வளவு ஹம்பிளா இருக்காரு, எவ்வளவு தூரம் புதுசா கத்துக்க விரும்புறாரு அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அவர் சொன்ன அந்த சோஷின் அப்படிங்கிற அந்த வார்த்தை அதை நம்ம கூகுள்ல பாக்குறப்பதான் கரெக்டா புரிஞ்சுது. அவர் சொன்னாரு, இருந்தாலும் கரெக்டா அது பிகினர்ஸ் மைண்ட் செட் அப்படிங்கிறது அதை பார்க்கும் பொழுதுதான் புரிஞ்சுது. கிரேட், நம்ம எப்பொழுதுமே நம்ம மாணவர்களா இருக்கணும், எல்லாம் எனக்கு தெரியுங்கிற அந்த திமிரு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நமக்கு கத்து கொடுத்திருக்காரு ஆண்டவர். நேத்துக்கு லோகேஷ் கனகராஜுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாள்ல வந்து அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, பாலிவுட் நடிகர் அமீர் கான், பாப்புலர் ஆக்டர் அமீர் கான், அமீர் கானுக்கு வந்து அவர் வாழ்த்து சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, very grateful for the lovely conversation we have had, your insights and passion for the story telling அப்படின்னு சொல்லி அவருக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாரு அவருடைய பிறந்த நாள்ல. இப்ப என்ன தகவல் வருதுன்னா, அந்த கைதி 2ங்கிறது வந்து இந்த வருட இறுதியில் ஆரம்பிக்க போக வேண்டிய படம் அடுத்த வருட ஏப்ரலுக்கு நகர்ந்துருச்சு. அவர் coolie முடிச்சுட்டு அவருடைய ஃபேவரட் ஒரு கதையான இரும்பு கை மாயாவியை வந்து அமீர் கானை வச்சு பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது. இதை தாண்டி இப்ப இன்னொரு தகவல் என்னன்னா, 60இலும் காதல் வரும்னு அமீர் கானை பத்தி, அதாவது அமீர் கான் வந்து 60வது பிறந்த நாள்ல தனது 3வது காதலியை அறிமுகப்படுத்தினார் அமீர் கான். தனது நீண்ட கால தோழியும் அமீர் கானின் தயாரிப்பு நிறுவனத்தில் பணியாற்றி வரும் கௌரி ஸ்பிராட்டுடன் கடந்த 1.5 ஆண்டுகளாக உறவில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். அமீர் கான் இதற்கு முன்பு 2 முறை விவாகரத்தானவர். தமிழ் தாய்க்கும் ஐரிஷ் தந்தைக்கும் பிறந்த கௌரி ஸ்பிராட்டிற்கு ஏற்கனவே திருமணமாகி 6 வயதில் மகன் உள்ளார் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான செய்தியை தினத்தந்தி அந்த சேனல்ல வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அமீர் கானை பத்தி லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல். புதுக்கோட்டை எம் அப்துல்லா, அவர் எம்பியா இருக்காரு. அவர் வந்து என்னன்னா, அந்த ரூபாய் சர்ச்சை வந்தது. ரூபாய்க்கு பதிலாக தமிழ்ல ரூ அப்படின்னு எழுதுறாங்க தமிழ்நாடு அரசு. அதுல வந்து பல்வேறு எதிர்ப்பு இருக்கு அதுக்கு. இது வந்து கொஞ்சம் டூ மச்சா போயிட்டாங்க திமுக அரசு அப்படின்னு எதிர்ப்பு இருக்கு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ஆதிக்கத்துக்கு எதிரானது. காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை அறிவித்த பொழுது உப்பை வந்து ஆதிக்கத்திற்கு எதிரான அடையாளத்தை மாற்றினாரு. எனவே ஆதிக்க எதிர்ப்பு அரசியலில் அடையாள அரசியலை தவிர்க்க முடியாது, இது ஒரு அடையாள அரசியல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அவரு சிம்பிளா என்ன சொல்றாருன்னா, சுருக்கமாக விளக்க வேண்டும் என்றால் நாயகன் படத்தில் ஹீரோ Kamalhaasan பேசும் வசனத்தை தான் சொல்ல வேண்டும். அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன் அப்படிங்கிற டயலாக மேற்கோள் காட்டி அவர் போட்டிருக்காரு. அவர் Kamal ரசிகர், அதனாலதான் இந்த மாதிரி அடிக்கடி பல பேட்டிகள்ல வந்து Kamalhaasan அவர்களுடைய வசனங்கள், அவர் படத்துல உள்ள காட்சிகளை வந்து குறிப்பிடுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய பேர் அதை கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அது தெரியல நமக்கு இவர் Kamal ரசிகரான்னு தெரியல. பட் இந்த விஷயத்துல இந்த கருத்தை போட்டிருந்தாரு. அது நமக்கு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது வேற விஷயம். பட் அவர் Kamalhaasan ஐ பயன்படுத்தியிருக்காருங்கிறதுக்காகத்தான் இந்த செய்தியை நம்ம கொண்டு வந்தது. முரளி அப்பாஸ், மக்கள் நீதி மையத்துடைய செய்தி தொடர்பாளர், அவர் வந்து ஜூனியர் விகடனுக்கு ஒரு நீண்ட பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில வந்து ஒரே ஒரு கோட்டு மட்டும், ஒரு முக்கியமான கோட்டு, அதாவது Vijay யின் தமிழக வெற்றி கழகத்தை விமர்சித்தும் பாராட்டியும் பேசும் அளவுக்கு அவர்களின் அரசியல் நகர்வுகள் இல்லை என்று கருதுகிறோம். தன் அரசியலுக்கு ஏற்ப எந்த விமர்சனங்களை Vijay முன்வைக்கலாம், அரசியலுக்கு ஏற்ப எந்த விமர்சனங்களையும் Vijay முன்வைக்கலாம். அந்த வகையில் அவர் திமுகவை சாடினால் அதற்கு பதில் சொல்லும் வலிமை திமுகவுக்கு இருக்கிறது. மற்றபடி திமுகவை தாக்குவதால் Vijay யை மக்கள் நீதி மய்யம் விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை, அது எங்கள் வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதுல முக்கியமா அவர் சொன்ன ஒரு லைனை தான் நான் பாராட்டுறேன். என்னன்னா, Vijay யின் தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்கவோ பாராட்டும் அளவுக்கோ அவங்க எதுவுமே பண்ணல, அவங்க இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவங்க ஒரு ஃபோர்ஸே இல்லை இப்போதைக்கு. அவங்களுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கலாம், வலிமை இருக்கலாம், ஆனா அவங்க என்ன அரசியல் பண்றாங்களோ அதை வச்சுதானே அவங்களுக்கு மொமெண்டம் கிரியேட் ஆகும். சோ அவங்க இதுவரை எதுவுமே பண்ணல அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அவங்க அதாவது ஒரு ஏதாவது பண்ணா தானே இது நல்லா இல்லைன்னு விமர்சிக்க முடியும், நல்லா பண்ணியிருந்தா சூப்பர் அப்படின்னு பாராட்ட முடியும். ரெண்டுமே பண்ண முடியாத ஒரு நிலைமையில தான் Vijay கட்சி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை நான் 100% நான் இதோட ஒண்ணு நான் ஒத்து போறேன். I second this opinion.